கரூரில் முப்பெரும் விழா நடத்த வேண்டும் என SenthilBalaji அனுமதி கேட்டார். நான் அனுமதி கொடுத்தேன். முப்பெரும் விழாவுக்கு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்துள்ளார் செயல் வீரர் SenthilBalaji. திமுக வரலாற்றில் இப்படியொரு முப்பெரும் விழா நடைபெற்றது இல்லை. பொதுக்கூட்டம் என கூறி மாபெரும் எழுச்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார். மேற்கு மண்டலத்தின் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக உள்ள செந்தில் பாலாஜியை முடக்க பார்த்தனர். ஆனால் அவர் செய்ய வேண்டியவற்றை சிறப்பாக செய்து முடிப்பார் என்று முதல்வர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை புகழ்ந்து தள்ளியிருந்தார். இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai திமுகவின் 75வது ஆண்டு முப்பெரும் விழா குறித்து கடுமையாக விமர்சித்தார். கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியை சாராயம் விற்று கிடைத்த பணத்தில் தான் நடத்தப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். விழாவின் நம்பகத்தன்மை, தூய்மை குறித்து கேள்விகள் எழுப்பிய அவர், மக்கள் நலனுக்காக சேவை செய்வதாக கூறும் திமுக சட்டவிரோத வருவாய்களை அடிப்படையாக கொண்டு விழா நடத்துவது எவ்வளவு நியாயம் என கேள்வி எழுப்பினார். மேலும் 8 ஆண்டுகளுக்கு முன்பு அதே கரூரில் அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஸ்டாலின், இந்த மாவட்டத்தில் 2 திருடர்கள் இருக்கிறார்கள், பெரிய திருடன் SenthilBalaji, சின்ன திருடன் அவரது தம்பி என்று விமர்சித்ததை annamalai நினைவூட்டினார். ஆனால் இன்று அதே SenthilBalaji மற்றும் அவரது தம்பியை உலகமகா உத்தமர், உலகிலேயே சிறந்த மனிதர்கள் என்று புகழ்ந்ததை சாடி ஸ்டாலின் கூறும் வார்த்தைகளின் முரண்பாட்டை வெளிப்படுத்தினார். அவர் மேலும், திமுகவுக்கு வேலை செய்யும் கட்சி காங்கிரஸ் மட்டுமே. ஆனால் பாஜக ஒவ்வொரு முறையும் புதிய மாநிலங்களில் ஆட்சியை பிடித்து வருகின்றது. காங்கிரஸ் கட்சி வயிற்றெரிச்சலில் பாஜகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார். EdappadiPalaniswami மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது அனைவருக்கும் தெரிந்ததே. அதில் எந்தவிதமான மறைப்பும் தேவையில்லை என்றும் வலியுறுத்தினார். அதிமுகவை கபளீகரம் செய்ய சிலர் முயன்றபோது அதிமுகவை காப்பாற்ற பாஜக தான் துணையாக இருந்தது என்பதை EdappadiPalaniswami வெளிப்படையாக சொன்னதை தான் வரவேற்பதாக annamalai தெரிவித்தார். மேலும் பாஜக மக்கள் நலனுக்காக இருக்கிறது என்பதை பழனிசாமி உறுதிப்படுத்தியுள்ளார் என்றும் கூறினார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் EdappadiPalaniswami தான் என அமித்ஷா அறிவித்திருப்பதையும் annamalai குறிப்பிட்டார். இதனை நிறைவேற்ற பாஜக தொண்டர்கள் உறுதியாக உழைப்பார்கள் எனவும் தெரிவித்தார். அத்தோடு டிடிவி தினகரனை விரைவில் சந்தித்து கூட்டணியில் இணையுமாறு மீண்டும் வலியுறுத்துவேன் என்றும் அவர் கூறினார். சொந்த வருமானத்தில் வாங்கிய நிலத்தில் விவசாயம் செய்து வருவதாகவும் அடுத்த 5 ஆண்டுகள் விவசாயத்தில் ஈடுபடுவதை மக்கள் நேரடியாக காணப்போகிறார்கள் என்றும் annamalai தெரிவித்தார்.
இதே கரூர் மாவட்டத்திற்கு சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்த பொழுது அவர் பேசிய வசனம், இந்த மாவட்டத்துல 2 திருடங்க இருக்காங்க, ஒரு பெரிய திருடன் அவர் பேர் SenthilBalaji, சின்ன திருடன் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார். எனக்கு 8 ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்துல அவர் மேடையில பேசும் பொழுது உலகமகா உத்தமர் செந்தில் பாலாஜி.
இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார். இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படித்தான் நடந்திருக்கு. எந்த மாவட்டத்துல 8 ஆண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ, ஊழல் பட்டம் கொடுத்தாரோ, இன்னைக்கு அதே மாவட்டத்துல அந்த 2 பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா Mkstalin அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார். 2026 தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு. அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல மண் குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே எனக்கு கஷ்டமா இருக்கு. அதனால் மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார், எப்படி இருக்க வேண்டும் என்று. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இதயத்துல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான். அதனால் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசுல சாராய காசு நடத்தப்பட்ட விழா. சாராய மந்திரியாக 3 ஆண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்துலதான் இன்னைக்கு கரூர்ல இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா, இதை விட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேற என்ன சான்று வேண்டும்? ஆனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில பார்க்கணும், எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல ஒரு விழா நடத்துறாரு. அந்த மேடையில ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குறார். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஐயா கண்ணாடியை பாருங்க, முகத்தை பாருங்க, எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுரை கொடுங்க.